ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, காலையில் வந்து வேலையை வீட்டிலேருந்து வந்து வேலைக்கு வந்து போனவர் மறுபடியும் வந்து சாயந்தரம் வந்து வீட்டுக்கு வந்து வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காத்திருந்த மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ச்சியான ஒரு வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம விஜய் வந்து பண்ணுறாரு. என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எல்லாருமே வந்து யோசிப்பீங்க. அப்படி தாங்க வந்து நானும் வந்து யோசிக்கிறேன். நம்ம மல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பூ வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு, என்னங்க பொண்டாட்டி மேலே வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து ஆசை வந்து வந்துருச்சு போல், ரொம்ப அதிகமாக வந்து பாசம் வேஷம் அப்படியெல்லாம் வந்து வந்துருச்சு போலே, எதுக்காக திடீர்னு வந்து குட்டி போட்ட போன மாதிரி வந்து என்னையே காலவே வந்து சுற்றி சுற்றி வந்து வரீங்க, மல்லிப்பூ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, என்ன ரொமான்ஸுங்களா, உங்களுக்கு எந்த டைம் பார்த்தாலும் வந்து ஒரே வந்து ரொமான்ஸாக தான் வந்து இருப்பீங்க போல் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு விஜயை பார்த்து வந்து கேட்குறாங்க. ஆமாம் மல்லி, என்ன என்ன திடீர்னு வந்து இப்படி வந்து பேசுகிற, ஏன் நான் வந்து மல்லிப்பூலாம் வந்து வாங்கிட்டு வரக்கூடாதா, என்ன விஷயத்துக்காக நீ வந்து இப்படி வந்து பேசுகிற அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி கொடுங்க, எனக்காக தானே வந்து வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது உடனே நம்ம விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இல்லை இது வந்து ரேணுக்காக வந்து வாங்கிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாருங்க. நம்ம மல்லியோட மூஞ்சி பிஞ்சு மூஞ்சி அப்படியே வந்து வாடி போச்சு, அந்த அளவுக்கு வந்து வாடி போச்சு. என்னதான் இருந்தாலும் வந்து மல்லி வந்து ரொம்ப வந்து தெளிவாக வந்து இருக்காங்க. ஆனால் இருந்தாலே வந்து அவங்களுக்கு வந்து பூ வந்து வாங்கிட்டு வரல. இப்போ வந்து ஷார்ட் மெமரி லாஸாம், புத்தி சோதனை வந்து கெட்டவளாம், அதுக்கப்புறம் வந்து மனநிலை வந்து சரியில்லாத வந்து பாதிக்கப்பட்டவளாம், அவளுக்கு வந்து வந்து மல்லிப்பூ வந்து வாங்கிட்டு வரவர், ஏன் மல்லிக்கும் சேர்த்து வந்து வாங்கிட்டு வரக்கூடாதா? அப்படி வந்து வாங்கிட்டு வந்து ஏன் வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லி சொல்லணும், நேராக வந்து அவகிட்ட போய் வந்து நீ வந்து உனக்காக தான் வந்து ரேணுகா வந்து நான் வந்து மல்லிப்பூ வந்து வாங்கிட்டு வந்தேன், உனக்கு வந்து மல்லிப்பூன்னா வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும்ல, ஸோ அந்த விஷயத்துக்காக வந்து நம்ம வந்து இந்த மல்லிப்பூ வச்சே வந்து ஒரு ரொமான்ஸ் வந்து பண்ணியிருக்கோம், அது வந்து என்ன அப்படிங்கிறதெல்லாம் உனக்கு வந்து ஞாபகம் வந்து வருதா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்காக வந்து நான் வந்து மல்லிப்பூ வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ ஒன்று சொல்லி வந்து சமாளிக்க போகிறாருன்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. இந்த விஜய் வந்து சமாளிக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயந்தான் வந்து விஜய் வந்து மறுபடியும் வந்து பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்குள்ளே வந்து நல்லாவே வந்து தோணுதுங்க. எப்பட்றா அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. ஆமாங்க, இப்போ வந்து மல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விடிய விடிய வந்து அப்படியே வந்து காத்துட்டு இருந்த மாதிரி விழிமேல் வந்து வலிமேல் வந்து விழி வைத்து காத்திருந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ தான் வந்து விஜய் வந்து வருவார், நமக்கு வந்து எப்போ தான் வந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம மல்லி இருந்துட்டு. ஆனால் இந்த விஜய் பண்ணது தாங்க வந்து ரொம்பவே அந்த முட்டாள்தனமும், அதுவும் இல்லாமல் மல்லியை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி வந்து பண்ணிட்டார். ஸோ அதை நம்மளால் வந்து தாங்கிக்கவே வந்து முடியாது. யாராக இருந்தாலும் வந்து எப்படிங்க வந்து தாங்கிக்க முடியும்? ஒரு மனைவி ஒரு கணவன்கிட்ட வந்து எதிர்பார்க்குறது என்ன, நமக்கு வந்து ஏதாச்சும் வந்து பண்ணுவாங்களா, இல்லை நமக்கு வந்து எதுவும் வந்து பண்ணலைன்னா கூட வந்து நம்மளை ஹர்ட் பண்ணாத மாதிரி வந்து நடந்துப்பாங்களா, அப்படிங்கிற மாதிரி தான் வந்து யோசிப்பாங்க நம்ம ம மனைவிமார்கள் எல்லாருமே வந்து பேசிக்காக வந்து மனைவினாலே வந்து அந்த மாதிரி தான் வந்து யோசிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம விஜய் வந்து பயங்கரமான ஒரு ஹர்ட்டிங்கை வந்து பண்ணுறாரு. நீ வந்து வாங்கிட்டு வரல மல்லிக்காக, ஸோ அப்போ வந்து மூடிக்கிட்டு உன் வேலையை வந்து பார்க்க வேண்டியது தானே, எதுக்காகடா நீ வந்து வந்து சும்மா வந்து மல்லிப்பூ வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படியே வந்து மல்லி வந்து ஏகப்பட்டதாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஒரே ரொமான்ஸ் மூடில். நம்ம மல்லி இருந்துட்டு ஓகே நமக்காக தான் வந்து வாங்கிட்டு வந்திருப்பாரு போல், நம்மளை வந்து கவுக்கிறதுக்காகவே இவர் வந்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு ரொமான்டிக் மோடில் வந்து போயிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இல்லை அது வந்து உனக்கு இல்லை அப்படின்னு சொன்ன உடனே வந்து நம்ம மல்லிக்கு வந்து என்ன தோணும், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து மனசொடைஞ்சு வந்து போயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து மனசொடைஞ்சு போயிட்டே வந்து அந்த இடத்துல வந்து சைலண்ட்டாக வந்து நிற்கிறாங்க. ஆனால் இந்த விஜய் வந்து மல்லி மல்லியோட மனசு வந்து உடஞ்சிருக்கும், இல்லை மல்லியோட மனசு வந்து ஃபீல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கூட வந்து யோசிச்சிருக்கவே வந்து மாட்டார். எதுக்காக எல்லாம் வந்து என்னுடைய மொத மனைவி ரேணுகா வந்து நான் வந்து எப்படியாச்சும் வந்து அவளுக்கு வந்து ஞாபகத்தை வந்து கொண்டு வரணும், அவளுக்கு வந்து மெமரி லாஸ்ன்றதை வந்து நான் வந்து திரும்ப அவளுக்கு வந்து என் கூட வந்து வாழ்ந்த நினைவுகள் எல்லாம் வந்து நான் வந்து கொண்டு வரணும், அதே மாதிரி வந்து வெண்பாக்கு அவங்க மேலே வந்து அட்டாச்சாக வந்து ஆகணும் அப்படிங்கிறத வந்து நம்ம விஜய் வந்து ஒரு தாட்டில் வந்து வச்சுருக்காரு. பேசாமல் வந்து இந்த சுடருக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆனதை வந்து பா மாடிப்படியிலேருந்து வந்து விஜயை வந்து தள்ளிவிட்டு அவருக்கு வந்து மெ ஷார்ட் மெமரி லாஸ்ன்னு வந்து சொல்லி சொல்லியிருந்தால் ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்திருக்கும்ல. அதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு அன்பு வந்து காட்டினாலே மல்லி மேலே, அதுக்கப்புறம் வந்து சுடர் மேலே, இப்படி இப்படி வந்து அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லிட்டு வந்து மாற்றி மாற்றி வந்து ஒரு ரொமான்ஸ் வந்து போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் இந்த சுடரை வந்து தள்ளி விட்டதுனால வந்து இப்போ ஏகப்பட்ட பிரச்சனை வந்து நம்ம மல்லிக்கு தான். தலை வந்து எப்படி வந்து வலிக்குமோ ஓவராக வந்து நம்ம வந்து தூங்காமல் அதுக்கப்புறம் வந்து இது பண்ணாமல் நல்லா வந்து சாப்பிடாம அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தோன்னா அந்த மாதிரி தலை வலிக்கும் போது அந்த மாதிரியான ஒரு தலைவலி டார்ச்சரை வந்து இந்த விஜய் வந்து கொடுத்துட்ருக்காரு. இவருக்கு வந்து எப்படி தான் வந்து நம்ம வந்து சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எவ்வளோ வந்து அப்படி உங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட் ஒரு ஒரு குண்டூசி வந்து உங்கள் மேலே வந்து பட்டால் கூட வந்து துடியாக வந்து துடிப்பாங்க நம்ம மல்லி. ஆனால் அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இப்படியாப்பட்ட ஒரு வெடிகுண்டு போட்ட மாதிரி வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து சொல்லி சொல்கிறீங்களே, உங்களுக்கு வந்து மனசாட்சின்றது இல்லையா விஜய்? எதுக்காக நீங்கள் வந்து மல்லியை வந்து இப்படி வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க? மல்லி வந்து உங்களை வந்து என்றைக்காச்சும் வந்து கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருக்கலாம். அப்படி வந்து கஷ்டப்ப ஒரு பொண்டாட்டியாக இருக்கிறவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. உங்ககிட்ட வந்து சண்டையும் போடலாம், உங்ககிட்ட வந்து அன்பாகவும் இருக்கலாம், உங்ககிட்ட வந்து எப்படினாலையும் வந்து நடந்துக்கிறதுக்கான உரிமை வந்து உங்கள் பொண்டாட்டிக்கு வந்து இருக்குது. ஆனால் நீங்கள் தான் வந்து நான் தான் வந்து இந்த வீட்டோட தலைவர், நான் வந்து என்ன வைக்கிறேனோ அதான் வந்து சட்டம் அப்படிங்கிற மாதிரியே வந்து நீங்கள் வந்து பிஹேவ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இந்த பிஹேவியர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ம கல்யாண வாழ்க்கைக்கு வந்து சம்மந்தமே வந்து இருக்காது. நீங்கள் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகுதியான ஆளும் வந்து கிடையாது அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து ஆணித்தரமாக வந்து புரியுது. இதுலேயே வந்து நீங்கள் வந்து கல்யாண வாழ்க்கைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு தகுதியற்றவர், ஒரு அப்பாவாக இருக்கிறதுக்கு தகுதியற்றவர், ஒரு கணவனாக இருக்கிறதுக்கு வந்து தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதிலிருந்தே வந்து உங்களுக்கு வந்து புரிய வரணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.